Sun farms YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடுகள் பார்த்துட்டிங்கன்னா முதல் ஈத்து மாடுலேருந்து இரண்டாம் ஈத்து மாடு வரை கன்று மாடுகளாகவும் சினை மாடுகளாகவும் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஹெச்எப்லேருந்து ஜெர்சி மாடுகள் வரை அனைத்து விதமான கலப்பின மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து விசிட் பண்ணி உங்களுக்கு மன திருப்தியோடு வாங்கிக்கலாங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து மாடு பிடிச்சிருந்ததுன்னு பட்சத்தில் விலை பேசி முடிக்கும் பொழுது உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. அனைத்து விதமான மாடுகளுமே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 15 மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் போய் பார்த்தோ இல்லை கான்டாக்ட் பண்ணி பேசியோ வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.